கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இன்று நாம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோன்னா வந்து, அப்பொழுது ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று இந்த வசனத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்கள், அதாவது இந்த வசனம் யாரை குறித்து சொல்கிறது என்று பார்த்தா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து வந்து சொல்லுகிற ஒரு வசனமாக வந்து இருக்கிறது. முன்னாடி இருந்த ஆண்டவர் முன்னாடி இருந்த தீர்க்கதரிசிகள் மூலியமாக வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்ப பிறப்பதற்கு முன்பதாகவே அவருக்காக வந்து சொல்லப்பட்ட ஒரு வசனமாக வந்து இது வந்து இருக்கிறது. அப்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம் என்று வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுறது. அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பதாக வந்து எப்படி இருந்தது என்று வந்து பார்த்தா, தேவன் வந்து எல்லா ஜனங்களோட கூட வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது அன்பானவர்கள். ஏன் என்று வந்து பார்த்தோன்னா வந்து மனிதர்கள் ஆதாம் செஞ்ச பாவத்தினால மனிதர்கள் கண்டினியூஸாக வந்து பாவம் வந்து இருந்ததுனால வந்து தேவனால் வந்து ஜனங்களோடு கூட வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. அதுக்கு அப்போ தேவன் என்னவென்று என்ன பண்ணிட்டு கொண்டிருந்தார் என்று பார்த்தா, தீர்க்கதரிசிகள், நியாயாதிபதிகள் என்று மாதிரி ஆட்களை ஏற்படுத்தி ஸோ அவர்கள் மூலியமாக வந்து ஜனங்களோடு கூட வந்து அவர் வந்து பேசி கொண்டு வந்து இருந்தார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து என்ன பண்ணார் என்று வந்து பார்த்தோன்னா, அவர் நம்மளுக்காக வந்து மரித்து நம்மளை வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தா, தேவனோடு கூட வந்து மீண்டுமாக வந்து சேர்த்திருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் வந்து தேவன் அவரோடு கூட நம்மளோடு நம்மளோடு கூட இருக்கிறார் என்று வந்து அர்த்தம் என்று அந்த இம்மானுவேல் என்று வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கு வந்து நம்ம பார்க்கும்பொழுது வந்து யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாம் வசனத்தை வந்து பார்க்கும்போது, அப்போ பிலிப் என்கிற ஒரு சீஷன் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டு வந்து நான் பிதாவை வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. அப்போ கேட்கும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன சொல்லுவார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து, நீ நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து உங்களோடு கூடவே வந்து இருக்கிறேன், நீங்கள் வந்து இன்னுமே வந்து வந்து அறியலையா, என்னை கண்ட என்னை கண்டவன் வந்து பிதாவை வந்து கண்டான் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்தோன்னா வந்து அவர் வந்து ஏதோ இப்போ வந்தவர் மாத்திரம் கிடையாது, அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் பிறந்தார். அவர் ஆதியிலிருந்தே வந்து அவர் வந்து இருக்கிறார். அவருக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை என்று வந்து பார்க்கிறோம். ஸோ அவர் வந்து மனுஷனாக வந்து இந்த உலகத்தில் வந்து வந்தார். ஸோ வந்து வந்தார். இப்போ இதில் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் பார்த்தா, இப்போ ஃபிசிக்கலாக அவர் இந்த இருந்தபோது கூட அப்போ இருந்த ஜனங்களோடு கூட வந்து அவர் வந்து இருந்தார். அது மாத்திரம் இல்லாத வந்து இப்போ நம்மளோடு கூட கூட வந்து அவர் வந்து இருக்கிறார். எப்படி இருக்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து இதே பதினா யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் வந்து பதினாறாம் வசனத்தை வந்து பார்க்கும் பொழுது வந்து, நான் அப்பொழுது அவரோடு கூட வந்து வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது அவர் சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றளவா தேற்றளவான உங்களுக்கு தந்தருள்வார், அவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பார் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பான. அதாவது இங்கே வந்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து வந்து சொல்லுகிறாரு. அவர் வந்து நம்மளோடு கூட என்றென்றைக்கும் வந்து நம்மளோடு கூட வந்து அவர் வந்து இருப்பார் அப்படிங்கிறது என்று வந்து சொல்கிறார். இப்போ நம்மளோடு கூட கூட வந்து தேவன் வந்து இருக்கிறாரு. எப்படி இருக்கிறார் என்று வந்து பார்த்தா, பரிசுத்த ஆவி மூலியமாக வந்து நம்மளோடு கூட வந்து இருக்கிறார். எப்படி நம்மளோடு கூட நம்மளோடு கூட நம்ம பக்கத்தில் இல்லை, நமக்குள்ளவே வந்து அவர் வந்து இருக்கிறார் அன்பானவர்களே. இவ்வளோ பெரிய ஒரு காரியம் வந்து எல்லாமே வந்து நடந்திருக்கிறது. எல்லாமே காரணம் அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற அன்பு. இன்னும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் செஞ்ச காரியத்தினால வந்து அவர் நம்மளோடு கூட வந்து இருக்கிறார் அன்பானவர்களே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.